கொடுக்க வேண்டும். மகாலட்சுமி லட்சுமி நாராயண சுவாமி நமஹ இங்கு எழுந்தருள வேண்டும். காசி விஸ்வநாத பெருமானே அகஸ்திய பெருமானோடு எழுந்தருள்க. திருமூலர் போகர் கொங்கணர் பூரா சிவவாக்கியர் சித்தர் கோரக்கர் ராமதேவர் பதஞ்சலி முனிவர் மாம்பாட் சித்தர் கமல முனிவர் மச்ச முனிவர் தன்வந்த சித்தர் இடைக்காடர் வான்மீகர் சுந்தரானந்தர் சட்டைநாதர் தேரையர் 11 பேர்கள் எழுந்தருள்க. காலாங்கிநாதர் விடுவடை சித்தர் மூனைக்கண்ணார் புன்னார் ஈசருடைப்பான் சித்தர் புலஸ்தியர் அழுகண்ணார் கிராமத்தில் எழுந்தருள்க. அகஸ்திய பெருமானோடு 18 சித்தர்களும் அனுபாவி மலை அடிவாரத்திலே எழுந்தருளி இந்த பொன்னான நேரத்திலே இந்த பௌர்ணமி நன்னாளிலே இங்கு வருகை தந்திருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து புரிவாய். புத்திர வாக்கியம் வேண்டுவோருக்கெல்லாம் புத்திர வாக்கியத்தை கொடுத்து புரிவாய். திருமண தடை இருப்போருக்கெல்லாம் விரைவில் திருமண தடைகள் எல்லாம் நீக்கி அருள் புரிவாய். அகஸ்திய பெருமானே, நோயுற்று இருப்போருக்கெல்லாம் நோய்கள் எல்லாம் விலக வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் வேண்டுவோருக்கெல்லாம் தொழில் பலத்தை கொடுக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்போருக்கெல்லாம் மேன்மை உண்டாக்க வேண்டும். தொழில் வளர்ச்சியாக வேண்டும். தொழில் அபிவிருத்தியாக வேண்டும். தொழில் லாபகரமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி அறிவு செல்வத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும். அகஸ்திய பெருமானே, என்னாலும் குறைவிலா செல்வத்தை கொடுக்க வேண்டும். பேரானந்த வாழ்வு பேரின்ப வாழ்வு கொடுத்திருவாய். அகஸ்திய பெருமானே, இமய முதல் குமரி உள்ள அனைத்து தெய்வங்களும் இந்த நேரத்தில் இங்கு எழுந்தருள வேண்டும். அத்திரி மகரிஷி அனுசுகாதேவி நமஹ இந்த நேரத்தில் இங்கு எழுந்தருள வேண்டும். பிருங்கி மகரிஷி பிருங்கி மகரிஷி வண்டு ரூபமாக இங்கு எழுந்தருளியல் புரிய வேண்டும். மண்டை ஓட்டுக்குள்ளிருக்கும் சிவபெருமானே, சுடுகாட்டுக்குள்ளிருக்கும் சிவபெருமானே, மாயானங்காத்த மகேஸ்வரனே, மாயானங்காத்த சுடலை மகேஸ்வரனே, சிவபெருமானே சிவபெருமானே சிக்கன பிடித்து இங்கு எழுந்தருள வேண்டும். பெருமானே பெருமானே சிவபெருமானே பெருமானே பெருமானே அகஸ்திய பெருமானே எழுந்தருள வேண்டும். ஓம் மந்திரராஜாய வித்மகே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரசோதயாத். ஓம் இந்திரராஜாய வித்மகே மகா இந்திராய தீமகி தன்னோ இந்திர பிரசோதயாத். நம்மளுடைய பக்தர்கள் பக்தர்கள் சீடர்கள் ஸ்ரீகளுக்கெல்லாம் அருள் புரிவாய் அருள் புரிவாய் அருள் புரிவாய். அருட்சக்தி பொருட்சக்தி சர்வசக்திகள் சகல சக்திகள் எல்லாம் கொடுத்து அருள் புரிய வேண்டும். இன்பத்தை எறிந்த பெருமானே துன்பமெல்லாம் விலக வேண்டும். இன்பமயமான வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும். அகஸ்திய பெருமானே எழுந்தருள்க. ஓம் அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. பௌர்ணமி நன்னாளிலே மானசீகமாக சூட்சுமமாக தத்ரூபமாக ஆலயத்திலே எழுந்தருளி அருள் புரிய வேண்டுகின்றோம். ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரசோதயாத். ஓம் வாகீஸ்வராய வித்மஹே அயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்சக பிரசோதயாத். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மஹே. ஆம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மஹே. ஆம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மஹே. ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்கரப்பிரசோதயாத். எழுந்தருள்க எழுந்தருள்க இருந்தருள்க அகஸ்திய பெருமானே எழுந்தருள்க. எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க. அணுவாமி வேல்முருகனே அகஸ்திய பெருமானே இங்கு எழுந்தருள வேண்டும் அப்பா. அகஸ்திய பெருமானே எழுந்தருள்க. எல்லா பிழைகளையும் பொறுத்து எங்கு எழுந்தருள வேண்டும். நல்லருள்.